வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எந்தன் சடலங்கம் பல பங்கம் படுதொந்தங்களை என்றும் துயர் பொன்றும் படியொரு நாளே. இன்பம் தரு செம்பொன் கழல் உந்துங் கழல் தந்தும் வினை என்றும் படி பந்தம் கெட மயிலேறி வந்தும் பிற சண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும்படி நின்றும் சுடர் ஒளி போலும் வஞ்சங்குடி கொண்டும் திரிநெஞ்சன் துகள் என்றும் கொளும் வந்தம் தமி என்றன் பவம் ஒழியாதோ. தந்தந்தனதிந்திந்திமி என்றும் பல சஞ்சங்கொடு தஞ்சம் புரி கொஞ்சும் சிறு மணியாரம் சந்தந்தொனி கண்டும் புயலங்கன் சிவனம்பன்பதி சம்பும் தொழ நின்றும் தினம் விளையாடும் கந்தன் குகனென்றன் குருவென்றும் தொழுமன்பன் கவி கண்டுய்ந்திட அன்றன்பொடு வருவோனே. கண்டின் கனி சிஞ்சு சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே. கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றிவேல் முருகா. கந்தன்குடி தலத்திற்கான இந்த பாடல். முருகன் துணை.